Guru Sukran life astrology.
இந்த வார ராசி பலன் கணித்து வழங்குபவர் ஜோதிட ரத்னா டாக்டர் வி கோவிந்தராஜன்.
அதிரடியாக செயல்படும் மேச ராசியில் பிறந்தவர்களே, சுக்கிரன் 8இல் இருப்பதால் பிரியமான நட்பு ஏற்படும். 7இல் புதன் இருப்பதால் சோகம் ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திர மாணவர்களே, பொது அறிவை வளர்த்துக் கொள்வீர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களே, பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தரும் வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, அரசாங்க விஷயங்கள் சாதகமாக முடியும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அரசியல்வாதிகளே, உங்கள் உழைப்பிற்கு தகுந்த புகழ் இல்லாமல் போகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொடர் முயற்சியால் சாதிக்கும் வாரம் இது. அதிர்ஷ்ட தேதிகள் 19, 21, 22. அதிர்ஷ்ட எண்கள் 5, 8. அதிர்ஷ்ட நிறங்கள் கிரே, இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. செய்யும் தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் ரிஷபராசி நேயர்களே, குரு 5இல் நீடிப்பதால் பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களே, கேட்ட இடத்தில் உதவிகள் கிட்டும். பிறர் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். சுக்கிரன் 7இல் இருப்பதால் உடல் நலக்குறைவு ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் கருத்தை புரிந்து கொள்வார்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, அவ்வப்போது வீண் டென்ஷன் வந்து செல்லும். பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். மிருகஸ்ரீஷ நட்சத்திர அரசியல்வாதிகளை கவனமாக செயல்படுங்கள். வியாபாரத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, உணர்ச்சி வசப்படாமல் வேலை செய்ய வேண்டிய வாரம் இது. 6இல் புதன் இருப்பதால் பண வரவு ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 18, 21, 23. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் மின் கிரே, வயலட். அதிர்ஷ்ட திசை தெற்கு. மிதுன ராசி நேயர்களே, ராகுவும் சனியும் வலுவாக இருப்பதால் நினைத்த காரியம் நிறைவேறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வேலைகள் வேகமாக முடியும். புனர்பூச நட்சத்திர கன்னி பெண்களே, பெற்றோர்களின் அரவணைப்பு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை கட்சி மேல்மட்டத்தை பகித்துக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் லாபத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மிதுன ராசி நேயர்களே, சுக்கிரன் 6இல் நிற்பதால் நிலையான பிரிவு ஏற்படும். புதன் 5இல் இருப்பதால் அவமானம் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 17, 18, 23. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3. அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட திசை வடக்கு. கடகராசியில் பிறந்தவர்களே, செவ்வாய் 6ஆம் வீட்டிலும் 3இல் சூரியனும் வலுவாக அமைந்திருப்பதால் உங்களின் முன்னேற்ற பாதையில் இருந்த தடைகள் நீங்கும். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். பூச நட்சத்திரத்தின் தொழிலாளர்களுக்கு அரசாங்க அதிகாரிகளின் நட்பு கிட்டும். சகோதரர்களால் பலனடைவீர்கள். பழைய உறவினர் தோழிகளை சந்திப்பீர்கள். ஆயில்ய நட்சத்திர கன்னி பெண்களே, பெற்றோரை கலந்தோசித்து வருங்காலம் குறித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். கடக ராசி நேயர்களே, மனோபலத்தால் நினைத்ததை முடிக்கும் வாரம் இது. சுக்கிரன் 5இல் இருப்பதால் தர்ம வழியில் லாபம் உண்டு. 4இல் புதன் இருப்பதால் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 17, 18, 20. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், கருநீலம். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. சிம்ம ராசி நேயர்களே, குரு 2இல் இருப்பதால் சாணக்கியத்தனமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பிள்ளைகள் முன்னேற்ற வேண்டும் என துடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். சிலர் அயல்நாடு சென்று வருவீர்கள். செவ்வாய் 5இல் நிற்பதால் மகளின் திருமண விஷயத்தில் அவசரம் வேண்டாம். பூர நட்சத்திர கர்ப்பிணி பெண்கள் எடை மிகுந்த பொருட்களை சுமக்க வேண்டாம். உத்திர நட்சத்திர அரசியல்வாதிகளை எதிர்கட்சியினரை விமர்சிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகள் ஒப்படைப்பார்கள்.
சமயோஜித புத்தியால் வெற்றி பெறும் வாரம் இது. புதன் 3இல் இருப்பதால் அறிவுத்திறன் குறைவு ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 17, 19, 21. அதிர்ஷ்ட எண்கள் 1, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் பிங்க், மயில் நீலம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. கன்னிராசி நேயர்களே, தனாதிபதி சுக்கிரன் 3ஆம் வீட்டில் அமைந்திருப்பதால் வியாதி நீங்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களே, உங்கள் ரசனைக்கேற்ப வீடு வாகனம் அமையும். சகோதர வகையில் இருந்த மோதல்கள் விலகும். சமுதாயத்தில் மதிக்க தகுந்த அளவிற்கு கௌரவ பதவிகள் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்களே, ஜென்ம குரு தொடர்வதால் சிறு சிறு தொல்லைகள் வந்து போகும். கன்னி ராசி நேயர்களே, இலக்கை எட்டும் வாரம் இது. புதன் 2இல் நிற்பதால் நற்கணத்தால் நன்மை உண்டு. அதிர்ஷ்ட தேதிகள் 19, 21, 23. அதிர்ஷ்ட எண்கள் 6, 8. அதிர்ஷ்ட நிறங்கள் மெரூன், பிரவுன். அதிர்ஷ்ட திசை மேற்கு. துலாம் ராசி அன்பர்களே, ஏழரை சனி தொடர்வதால் ஒரு பக்கம் சோர்வு, களைப்பு என இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 2இல் இருப்பதால் மங்களமான பொருட்களால் லாபம் ஏற்படும். அழகு இளமை கூடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் கூடி வரும். ஷேர் மூலம் லாபம் வரும். விசாக நட்சத்திர அரசியல்வாதிகளை எதிர்க்கட்சிகளை விமர்சிக்க வேண்டாம். புதியவர்களின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் லாபம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களே, கனவுகள் நனவாகும் வாரம் இது. புதன் 1இல் இருப்பதால் பயணங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 17, 22. அதிர்ஷ்ட எண்கள் 1, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் மயில் நீலம், பிங்க். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. விருச்சிக ராசி நேயர்களே, சூரியனும் குருவும் லாப வீட்டில் வலுவாக அமைந்திருப்பதால் புகழ் கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. அனுஷ நட்சத்திரக்காரர்களே, உறவினர் தோழிகளால் ஆதாயம் உண்டு. என்றாலும் சின்ன சனி தொடர்வதால் சின்ன சின்ன போராட்டங்கள் வந்து போகும். கேட்டை நட்சத்திர வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் முக்கிய முயற்சிகள் பலிதமாகும். வேலை ஆட்களின் அன்பாக வேலை வாங்குவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, நற்சிந்தனையால் முன்னேறும் வாரம் இது. புதன் 12இல் இருப்பதால் பண விரயம் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 17, 19, 20. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5. அதிர்ஷ்ட நிறங்கள் ரோஸ், பச்சை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. தனுசு ராசி நேயர்களே, கேது வலுவாக அமைந்திருப்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனை முடிவுக்கு வரும். பிள்ளைகளிடம் அதிக கண்டிப்பு காட்ட வேண்டாம். பூராட நட்சத்திர அரசியல்வாதிகளை கட்சி ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்திராட நட்சத்திரக்காரர்களிடம் பெற்றோர்கள் பாசமழை பொழிவார்கள். வியாபாரத்தில் லாபம் ஈட்டுவீர்கள். கவனமாக செயல்படும் வாரம் இது. அதிர்ஷ்ட தேதிகள் 18, 21, 22. அதிர்ஷ்ட எண்கள் 4, 7. அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன், வெளிர் நீலம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. தன்மானம் அதிகமுள்ள மகர ராசி நேயர்களை, விமர்சனங்களை கண்டு அஞ்ச மாட்டீர்கள். ராஜ கிரகங்களான குருவும் சனியும் வலுவாக அமைந்திருப்பதால் பெரிய திட்டங்களை தீட்டுவீர்கள். திருவோண நட்சத்திர பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்களே நேரடியாக சென்று முடிவெடுப்பது நல்லது. அரசியல்வாதிகளை மற்றவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். மகர ராசி நேயர்களே, மரியாதை கூடும் வாரம் இது.
சுக்கிரன் 11இல் இருப்பதால் ஆரோக்கியமும் சீராகும். புதன் 10இல் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. அதிர்ஷ்ட தேதிகள் 21, 23. அதிர்ஷ்ட எண்கள் 7, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் வெளிர் மஞ்சள், ஊதா. அதிர்ஷ்ட திசை வடக்கு. கும்பராசி நேயர்களே, செவ்வாய் 11ஆம் இடத்தில் வலுவாக இருப்பதால் மன போராட்டங்கள் நீங்கும். பேச்சை குறித்து செயலில் வேகம் காட்டுவீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். சதய நட்சத்திரக்காரர்களே, சொந்த பந்தங்களின் சுயரூபத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப இனி செயல்படுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அரசியல்வாதிகளே, மேல் மட்டத்தில் மதிப்பு மரியாதை கூடும். கன்னி பெண்களே, கல்வியில் கவனம் செலுத்த பாருங்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு உண்டு. வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களை அனுபவ அறிவால் சரி செய்வீர்கள். கும்பராசி நேயர்களே, புது அணுகுமுறையால் முன்னேறும் வாரம் இது. சுக்கிரன் 10இல் இருப்பதால் பொருள் சேதம், கலகம் ஏற்படும். புதன் 9இல் இருப்பதால் புத்தி மறதியால் காரிய நஷ்டம் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 19, 21, 22. அதிர்ஷ்ட எண்கள் 2, 4. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, பிரவுன். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. மீனராசி நேயர்களே, இலக்கை எட்டும் வரை ஓய மாட்டீர்கள். ராகு, குரு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்ப்புகள் அடங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அரசியல்வாதிகளை கோஷ்டி பூசலில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தம் செய்வதன் மூலம் உங்கள் நிறுவனம் புகழ் கூடும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுக்காக உங்களுடைய பெயர் பரிசீலிக்கப்படும். சுக்கிரன் 9இல் இருப்பதால் வீண் செலவுகள் ஏற்படும். அதிர்ஷ்ட தேதிகள் 18, 22, 23. அதிர்ஷ்ட எண்கள் 1, 8. அதிர்ஷ்ட நிறங்கள் கிளிப்பச்சை, பிங்க். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. குரு சுக்கிரனின் வார ராசி பலன்கள் இனி உங்கள் கையில்.
உங்க ஜாதகம் நேரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா?
Guru Sukran life astrology.